வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
ருப்பி வேல்யூ சமீபத்தில் ஒரு ஹிஸ்டாரிக்கல் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கிறத பார்க்குறோம். டாலருக்கு எகென்ஸ்டா இந்தியன் ருப்பியோட வேல்யூ தொடர்ந்து வீக் ஆகிட்டே போகுது. ஸோ என்ன ரீசன், எதனால ருப்பி இவ்வளோ வீக் ஆகுது சார்?
முதல் ரீசன் பார்த்தீங்கன்னா டாலர் ஸ்ட்ரென்தனிங். இது ஆனாலே மற்ற கரன்சிஸ் டிப்ரிஷியேட் ஆகும். ஸோ மற்ற கரன்சிஸ் கம் கம்பேர் பண்ணும்போது இந்தியன் ருபி வந்து கொஞ்சம் கம்மியாக டிப்ரிஷியேட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று, இதுக்கு முன்னாடியே வந்து எயிட்டி செவன் எயிட்டி எயிட் வரைக்கும் எயிட்டி நைன் வரைக்கும் போச்சு, நைன்ட்டி டச் ஆகிடும்னு பார்த்தாங்க. I think ஒரு லாஸ்ட் ஒன் இயர்க்குள்ளே ஆல்ரெடி இந்த ரேஞ்ச் வந்தது. ஸோ நைன்டீன்றது ஒரு ஒரு மார்க் மாதிரி நம்ம பார்க்கலாம். எயிட்டி கிராஸ் ஆகும்போது எப்படி நிறைய எல்லாரும் பேசணுமோ நைன்ட்டி கிராஸ் ஆயிடுச்சு. ஸோ இது நைன்டீன்றது ஒரு டூ த்ரீ ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸ். பட் ஆனால் ஒரு மேஜராக நம்ம கவனிக்க நைன்டீன்றத நம்பர் நெக்ஸ்ட் வந்து ஹண்ட்ரட் தான் இருக்குது அப்படின்றதுனால. ஸோ அப்படின்னும் போது நம்ம எல்லாருமே பேசுகிறோம். டாலர் ஸ்ட்ரென்தனிங் எல்லா கரன்சிக்கு அகெயின்ஸ்ட், அது முக்கியமான பாயிண்ட்டு. இன்னொன்று வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து பணத்தை வெளியே எடுக்கிறாங்க. அது நிறைய வெளியே போயிட்டே இருக்கிறதுனால டாலரோட தேவை அதிகரிக்கிறதுனால டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஸோ நம்ம ருப்பி வந்து குறையுது. ஸோ இது ஒன்று. ஆயில் ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகும்போதும் அது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டாலர் ப்ரைஸஸ் டாலர் இன்னும் நிறைய தேவைப்படும். ஸோ இது ஒன்று. நம்ம இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டை விட இம்போர்ட் நிறைய பண்ணுறோம். அப்போ இம்போர்ட் நிறைய பண்ணும்போது ஃபாரின் மணி கொடுத்து தான் வாங்கணும். அப்போவும் டாலர் நிறைய தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ் டாலரோட யூசேஜ் அதிகம் ஆக ஆக டாலர் ஸ்ட்ரென்தனிங் அதிகமாகும். அப்போ வந்து மற்ற கரன்சிஸ் வந்து குறையும். ஸோ யூஎஸை பொறுத்த வரைக்கும் அதனால தான் அந்த அந்த நாடு வந்து அவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் இன்னும் திவாலாகாமல் இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா உலகம் ஃபுல்லாக யூஎஸ் டாலர் தான் நம்ம ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டாலர் ஸ்ட்ரென்தனிங் வந்து இப்போ அதிகமாகுது. ஸோ இந்த வார்லாம் குறைஞ்சு இன்னொன்று கோல்டு இம்போர்ட்ஸ் அதிகமாகுது, ப்ரைஸஸ் அதிகமாகும், இன்னும் கொஞ்சம் நிறைய டாலர்ஸ் கொடுக்குற மாதிரி. இந்த மாதிரி டாலர் நிறைய யூசேஜ் அதிகமாகிறதுனால அது ஸ்ட்ரென்தன் ஆகுது, ருபி டிப்ரிஷியேட் ஆகுது. இது வந்து கொஞ்ச நாள் வந்து ஆர்பிஐ வந்து பணத்தை டாலர் வந்து லிக்விடேட் பண்ணி நம்ம கிட்ட இருக்க டாலர்ஸ், அதாவது நம்ம ரிசர்வ்ஸ் வந்து கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் வச்சிருக்கோம். ஸோ அப்பப்போ கொஞ்சம் டாலர்ஸை லிக்விடேட் பண்ணுவாங்க. ஸோ that rupee வந்து ரொம்ப டிப்ரிஷியேட் ஆகாமல் பார்க்க முடியும். ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இப்போதைக்கு வந்து இந்த டாலர் வீக்கன், இந்த டாலர் ஸ்ட்ரென்தனிங், ருபி வீக்கனிங்லாம் பார்க்கலாம்.
இதனால என்ன இம்பாக்ட் இருக்கும் சார்? மார்க்கெட்ல இருக்கட்டும், இல்லை கோல்டு ப்ரைஸ்ல, இதுலலாம் என்ன இம்பாக்ட் வரும்?
இந்த டாலர் ஸ்ட்ரென்தனிங்னால ஒரு சில செக்டார்ஸ்க்கு லாபம், ஒரு சில செக்டார்ஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குற மாதிரி. ஸோ அவங்களோட ப்ராஃபிட்ல அடி வாங்கும். முக்கியமாக ஐடி துறை, ஃபார்மா, டெக்ஸ்டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், வெளிநாடுகளை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் போது முக்கியமாக ஐடியில் வந்து நம்ம இப்போ ப்ராஜெக்ட்ஸும் கம்மியாயிடுச்சு. அண்ட் அன்சர்டனிட்டி நிலவும் போது அவங்களுக்கு எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட்ஸில் வர பணமே வந்து டாலர் அதிகமாகிறதுனால இப்போ டென் டாலர்ஸ் டுவெல் டாலர்ஸ் கொடுத்தோன்னா இந்தியன் ருபி கன்வர்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால ப்ராஃபிட் மார்ஜின் ஆட்டோமேட்டிக்காக ஒரு சில பாயிண்ட்ஸ் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஐடிக்கு சாதகமாக இருக்கும். ஃபார்மா வந்து நம்ம நிறைய யூஎஸ்க்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ அவங்க எக்ஸிஸ்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் ருபி டிப்ரிசியேஷன் அது வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். டெக்ஸ்டைல் துறை என்ஆர்ஐ இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து இந்தியாவில் பணம் போடும்போது இங்கே எஃப்டியில் போட்டாலுமே ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்ட் அவங்களுக்கு தராங்க. அதை தாண்டி ஒரு இந்த ஒரு five three years five years time லைனில் நம்ம ருபி டிப்ரிஷியேட் ஆகிறதுனால அவங்களுக்கு அது வந்து லாபமாக தான் இருக்கும். பணத்தை இங்கே போட்டு பணத்தை அவங்க எடுத்துப்பாங்க. But one year three year டெபாசிட்ல நம்ம ரா ருபி டாலர் ஸ்ட்ரென்த்தனிங்னால அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லாபமாக போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில துறையில் இருக்கவங்களுக்கு லாபம். அண்ட் நிறைய நம்ம வந்து இம்போர்ட்டும் பண்ணுறோம். இப்போ எல்லாமே டாலர்ஸில் தான் பே பண்ணுறோன்றதுனால இப்போ ரா மெட்டீரியல் இம்போர்ட் பண்ணும்போது அதுக்கு பே பண்ண வேண்டியது அதிகம். இப்போ ஆயிலும் இம்போர்ட் பண்ணுறோம், கோல்டும் இம்போர்ட் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து அதிக விலை கொடுத்து இம்போர்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அதனால ஆட்டோமேட்டிக்காக நம்ம பே பண்ணுற காஸ்ட் வந்து இப்போ பத்து ரூபாய் கொடுத்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா, அது வந்து ஒரு பத்து ரூபான்னு பேசுகிறோம். அந்த மாதிரி ஒரு க்ரோர்ஸில் இப்போ பேசும்போது அது எக்ஸ்ட்ரா பைசா அதிகமாக இருக்கும் போது யாரெல்லாம் இம்போர்ட் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் எஃப்எம்சிஜி ஆயில் இந்தியாவுக்கு இது, ஆனால் ட்ரேட் டெபிசிட்ஸும் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு negative impact. So dollar strengthen ஆச்சுன்னா மற்ற எல்லாமே நமக்கு அதை டிபெண்ட் பண்ணி இருக்க. இப்போ டாலர் அதிகரிக்குதுன்னு சொல்கிறோம், இப்போ நம்ம கேஸ் விலை உயர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இன்டெரக்டாக கொஞ்ச நாளில் எங்களுக்கு மார்ஜின் அடி வாங்குதுன்னு சொல்லி கேஸ் டிபார்ட்மெண்ட் அந்த இது ஆயில் அண்ட் கேஸ் எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்னொரு பக்கம் நம்ம பப்ளிக் செக்டர் பேங்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேத்துல இருந்து, அதாவது டிசம்பர் தேர்ட்ல இருந்து ஒரு பயங்கர ஃபால் இருக்கிறத பார்த்தோம். ஆல்மோஸ்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் பப்ளிக் செக்டர் பேங்கோட ஸ்டாக்ஸ்லாம் டவுன் ட்ரெண்ட்ல இருந்திருக்கு. என்ன ரீசன் சார், எதனால பேங்கிங் ஸ்டாக்ஸ் திடீர்னு இப்படி பிஹேவ் பண்ணுது?
இந்த எஃப்டிஐ லிமிட் இன்னும் இன்க்ரீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஒரு ஒரு கிட்டத்தட்ட I think ஒரு மாதத்துக்குள்ளே, இதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்குள்ளே மறுபடியும் இன்னொரு செட் ஆஃப் மர்ஜர்ஸ் வரப்போகிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எஸ்பிஐ ரிலேட்டடாக இருந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா அதெல்லாம் இருந்ததெல்லாம் சேர்த்து ஸ்டேட் பேங்க் இந்தியாவோட மர்ஜ் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அப்புறம் விஜயா பேங்க்லாம் பேங்க் ஆஃப் பரோடா மர்ஜ் பண்ணாங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு குட்டி குட்டி பேங்க்ல எக்ஸிஸ்டிங் பேங்க்ஸோட பெரிய பேங்க்ஸோட மர்ஜ் பண்ணி அது இப்போ தான் கம்ப்ளீட் ஆச்சு. இப்போ அடுத்த கட்ட மர்ஜர்னும் போது கவர்மெண்ட்டோட விஷன் இப்போ நம்ம தெரியற வரைக்கும் பெரிய பேங்க்ஸாக இருக்கணும். ஸோ that வந்து யூனிஃபார்மாக சர்வீஸ் கொடுக்க முடியும் அண்ட் ஸ்ட்ரக்சர் பெருசாக இருக்கும் அப்படின்றது தான். ஸோ அதை பார்த்தா எப்படி லிமிட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வரும்போது எல்லா டிசிஷன்ஸுமே வந்து ஓப்பனாக இருக்கணும், இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். கவர்மெண்ட் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு பண்ண முடியாது. So at this moment maybe அது ஒரு டெம்பரரி போஸ்ட்பான் பண்ணியிருக்கலாம் எஃப்டிஐ லிமிட் இன்க்ரீஸ் பண்ணுறது. பட் பாயிண்ட் என்னன்னா அது வந்து ஒரு நெகட்டிவ் கிடையாது. ஷார்ட் டேர்மாக இப்போ ட்ரேடர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா அது பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த சிக்ஸ் பர்சன்ட் ஏறி இருக்கும். அது சொன்னதுனால ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிட்டு வெளியில் போயிடும். பட் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக I think கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த என்பிஏ லிமிட்ஸ்லாம் நல்லா இருந்ததுனால net interest margin fundamentals improve ஆயிருக்கு. ஸோ அதனால பிஎஸ்யூ பேங்க்ஸ்லாம் வந்து நல்ல ரேலியாக இருக்குது compared to private sector. So maybe அது ஜஸ்ட் ஒரு ப்ரா டெம்பரரி ப்ராஃபிட் புக்கிங்காக கூட இருக்கலாம்.
எஃப்டிஐ லிமிட் இன்னொரு பக்கம் இந்த மெர்ஜர் பண்றதும் சொல்லியிருந்தாங்கல்ல சார், டுவெல் பேங்க்ஸை ஃபோர் பேங்க்ஸாக கம்மி பண்ண போறோம் அப்படின்னு, அதையும் இல்லைன்னு ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெர்ஜரை வந்து நாங்கள் பண்ண போறது இல்லை அப்படின்னு சொல்றது ஏன் ஒரு நெகட்டிவ் நியூஸாக பார்க்குறாங்க?
ஒரு பெரிய பேங்காக உருவாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஐ மீன் அது ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதாவது ஒரு குட்டி குட்டியாக எல்லா இடத்துலையும் பேங்க்ஸு, யூனியன்ஸ் இது எல்லாத்தையும் கவர் அப் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணியிருந்தாங்க. அதை மேனேஜ் பண்ணி மேபி அது ஒரு டெம்ப்ரரி ஒரு ஒரு மேபி இன்னொரு பெரிய சொல்யூஷன்ஸ் கொண்டு வர கொண்டு வரது பிளான்ல இருக்கலாம். அதனால இது வந்து டெம்பரரி ஹோல்டில் போட்டிருக்கலாம். மற்றபடி இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸாக ரிஃபார்ம்ஸாக பார்த்தாங்க.
ஓகே.
ஏன்னா குட்டி குட்டி பேங்க்ஸாக இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் தான் இருக்கும். இப்போ ஒரு கோடி ரூபாய் இருக்குன்னா கடன் கொடுக்க முடியுன்ற இடத்துல ஒரு நாலு பேங்க் சேர்ந்த பிறகு பத்து கோடி ரூபாய் வரைக்கும் ஈஸியாக டிஸ்பர்ஸ் பண்ண முடியுன்ற லெவலுக்கு போகலாம். அண்ட் சிஸ்டம சிஸ்டமேட்டிக்காக குட்டி குட்டியாக ஒரு ஒரு டெக்னாலஜி, ஏன்னா எல்லாமே கவர்மெண்ட் ஓரியன்ட் போது பேங்க் கவர்மெண்ட் கிட்ட போய் பணத்தை வாங்கி வாங்கி பண்ணும். பேங்க்ஸ் பெருசாயிருச்சு, ஒன்றா மர்ஜ் பண்ணும்போது சைஸ் பெருசாகும். சைஸ் பெருசாகும் போது இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அவங்களாவும் கேபிட்டல் ரைஸ் பண்ண முடியும். இப்போ கவர்மெண்ட்டை சார்ந்து இருக்கணுன்ற அவசியம் குட்டி குட்டி பேங்க்கு கண்டிப்பாக இருக்கணும். அவங்களால கேபிட்டல் ரைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். பட் மர்ஜர் ஆகிட்டாங்கன்னா நிறைய இஷ்யூஸ் சால்வ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
மேபி அது டெம்பரரி ரோல், எனக்கும் இன்னும் ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியல. அதுக்கான ரீசன்ஸ் வர வர நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
இப்போ இந்த மெர்ஜர் நாங்க பண்ண போறது இல்லை, எஃப்டிஐ லிமிட்டை வந்து அதிகப்படுத்த போறது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதனால எஃப்ஐஐஸ் வந்து உள்ள பேங்கிங் செக்டர்ல இன்வெஸ்ட் பண்றது குறையுமா?
இது ஒரு டெம்பரரி ப்ராஃபிட் புக்கிங் அந்த மாதிரி கேசஸ் தான் இருக்கும். ஒன்ஸ் அந்த வேல்யூவேஷன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றது போது அண்ட் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் அண்ட் வெளியில் போகிறது நடக்கலாம். பட் அதனால் ஒரு மேஜர் இம்பேக்ட் இதனால எல்லாமே காலின்றதுலாம் கிடையாது. இங்கேருந்து வெளியில் வேற இடத்துக்கு போவாங்க, பேங்க்ஸ் இல்லைன்னா வேற இடத்துக்கு. பட் ஆனால் ஸ்ட்ரக்சரலாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்க்கு பேங்க் பேங்க்ஸ் வந்து இன்னும் கிரெடிட் க்ரோத் கண்டிப்பாக நடந்தாதான் நெக்ஸ்ட்ல ட்ரிகர் நடக்கும். அது ஐ மீன் எக்கனாமிக் க்ரோத் நடக்கும். So banks as such fundamentally ப்ரைவேட்டை compare பண்ணும்போது இப்போ பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் நல்லாவே இருக்குது, வெல் பொசிஷன். ஸோ இங்கேருந்து அவங்க இப்போ ஃபங்க்ஷனலாக பேங்க்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது, பிரான்ச்சஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது அண்ட் லோன்ஸ் நிறைய கொடுக்குறது, அதெல்லாம் பண்ணாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக இன்வெஸ்டர்ஸ் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து டெம்பரரியாக நடக்கிறது தான். இப்போ சிக்ஸ் பர்சன்ட் வந்து எஃப்ஐஎஸ் தான் வெளியே போயிட்டாங்கன்னு தெரியாது.
ஓகே.
நீங்கள் சொன்ன ஃபாலு அது ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு ரீட்டைலர்ஸ் வெளியே போயிருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இண்டஸ்ட்ரி வெளியே போயிருக்கலாம், இபிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க வெளியே போயிருக்கலாம். ஸோ எது ஒன்றா இருந்திருக்கலாம். ஸோ அது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தா தான் எஃப்ஐஎஸ் வெளியே போயிருக்காங்களா. அண்ட் யூஸ்வலாகவே ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் வெளியில் போவாங்க, கொஞ்சம் உள்ளே வருவாங்க. அந்த மூமெண்ட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இன்னும் பெரிய ஃபால் ஆகுதுனா தான் சிக்னிஃபிகண்ட்டாக யோசிக்கணும், அது ஒரு பெரிய இம்பேக்டா அப்படின்றது.
இப்போ நிறைய பேர் இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. பட் இந்த மாதிரி ஒரு நியூஸ் இருக்கிறதுனால நாங்க இதை கண்டினியூ பண்ணணுமா, இல்ல நாங்க வித்துட்டு வெளியில வரணுமா, இல்ல ஹோல்ட் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
அகைன் ரீட்டைல்னும் போது நம்ம த்ரீ மந்த்ஸோ சிக்ஸ் மந்த்ஸோ ஒன் இயர்க்குள்ளே நான் ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் தான் வெளியில் வரேன் அப்படின்றவங்க மேபி இந்த இந்த பாயிண்ட்டை வந்து ஒரு ட்ரிகராக எடுத்துக்கலாம். யூஸ்வலாக வந்து நான் போட்டுட்டு ப்ராஃபிட் பார்க்கறதுக்குள்ளே ஒன்றும் ஃபாலோ ஆகிடுது, இல்லைன்னா ப்ராஃபிட் பர்சன்டேஜ் குறையுதுன்னு சொல்லுவாங்க, இல்லை எப்போ எக்ஸிட் ஆகுறது தெரியலன்னுவாங்க. ஒன்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர் வந்து ஒரு ஒரு கரெக்ஷன்ஸ் வர மாதிரி தெரியுது அப்படின்னா உங்களோட ப்ராஃபிட் பர்சன்டேஜ் நீங்கள் போட்டதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் இருக்குன்னா மேபி அது ஒரு சிக்னலாக எக்ஸிட் ஆகலாம். இது ஒரு ஆப்ஷன். நான் long term investor three to five years இருக்க நினைக்கிறேன் அப்படின்னும் போது ஃபண்டமெண்டலி ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கா ஆஸ் அ பேங்க் அப்படின்னு தான் பார்க்கணும். ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் மேபி எக்ஸிட் எடுக்கலாம். ஆர்எல்ஸ் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் கரெக்ஷன்ஸ் ஏதாவது வருது, மார்க்கெட்டே கரெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக அந்த ஸ்டாக் வரும், அப்போ என்ட்ரி ஆகலாம். அது இல்லாமல் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினில் டிட்டரியேட் ஆகுது, இது வரைக்கும் த்ரீ அண்ட் ஆஃப் மேலே இருந்தது, இப்போ த்ரீ அண்ட் ஆஃப் குறைஞ்சிருச்சு. ப்ரொவிஷன்ஸ் அதிகமாக இருக்கு இருக்குது. அந்த N P A non performing asset numbers வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இந்த ப்ரொவிஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதுவும் ஃபியூச்சரில் இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி negative news, capital adequacy ratio இல்லை, அண்ட் இவங்க பா இவங்க கேபிட்டல் ரைஸ் பண்ண முடியல, இந்த மாதிரி நியூஸஸ் அடுத்தடுத்து வருது அப்படின்னா it's a கால், வெளியில் வரலாம். இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, மேனேஜ்மெண்ட் டிசிஷன்ஸ் நல்லா இருக்குது, பிரான்ச் எக்ஸ்பேன்ஷன்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க, அடுத்த த்ரீ இயர்ஸில் இவ்வளோ நம்பர்ஸ் பண்ண போகிறேன், டெக்னாலஜி அப்கிரேட் பண்ண போகிறேன், இதெல்லாம் நியூஸ் வருது. அண்ட் நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் ரிலேஷன்ஸில் இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் இருந்து அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்குது, அடுத்த டூ த்ரீ குவார்ட்டர்ஸில் ஒன்று ஒன்றா சொன்னதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம், எக்ஸிட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. I think இது எல்லாமே லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு மட்டுமே.
ஓகே.
நீங்கள் வந்து ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்குது, செக்டார் ரொட்டேஷன் பண்ணுவேன்னா நீங்கள் எக்ஸிட் ஆகிட்டு வேறு இடத்துக்கு போகலாம். இப்போ ப்ரைவேட் பேங்க்ஸ் என்ன அட்ராக்டிவாக இருக்குன்னா பப்ளிக்கில் எக்ஸிட் ஆகிட்டு ப்ரைவேட் பேங்க்ஸ்க்கு போகிறதுக்கு தாராளமாக போகலாம்.
இப்போ பேங்க்ஸ்ல எடுத்துட்டோம்னா பிரைவேட் பேங்க்ஸுக்கு எஃப்டிஐ அலோவ் பண்றாங்க, பிஎஸ்யூ பேங்க்ஸுக்கு இதை லிமிட் பண்றாங்க. அப்படிங்கும்போது இந்த பேங்க்ஸுக்குள்ள இல்ல பேங்கிங் ஸ்டாக்ஸுக்குள்ள இது பெரிய வேரியேஷன்ஸ் கிரியேட் பண்ணுமா?
எஃப்டிஐ லிமிட்னால பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. அசச் வந்து எதுக்குன்னா டிரான்ஸ்பரன்சி இன்னும் அதிகமாகும். இப்போ எஃப்டிஐஸ்னு வரும்போது இப்போது இப்போ இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஸ் மேக்ஸில் ரெண்டு பெரிய க கம்பெனி பேங்க் வந்து மேக்ஸை டைப் பண்ணி பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க பர்ச்சேஸே பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி வந்து இன்சூரன்ஸில் வந்து ஃபாரின்லேருந்து வந்து இப்போ மணிப்பால் வந்து இந்தியன் கம்பெனி, சிக்னா வந்து யூஎஸில் இருக்க பெரிய இன்சூரன்ஸ், ரெண்டு டைப்பில் தான் மணிப்பால் சிக்னான்னு இருக்குது. இந்த மாதிரி பொசிஷன் ஸ்டேக் எடுத்துகிட்டு தான் ஃபாரினர்ஸ் வர முடியும், அவங்களா எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாதெல்லாம் இருந்தது. அந்த மாதிரி பேங்க்ஸில் எஃப்டிஐ லிமிட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா தாராளமாக அவங்க வந்தாங்கன்னா அவங்களோட டெக்னாலஜி ஃபாரின்லேருந்து ஏதோ ஒரு பேங்க் வந்து பப்ளிக் செக்டாரோட டைப் பண்ணுறாங்க இல்லை ஸ்டேக் எடுக்கிறாங்கன்னா அவங்களோட டெக்னாலஜி யூஸ் ஆகிறதுக்கோ இல்லை நான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம இங்கே இந்தியாவில் இந்தியன் பேங்க்ஸ் தெரிஞ்சுட்டு பண்ணுறதுக்கோ ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இப்போ எஃப்டிஐ லிமிட் இப்போ ஹெச்டிஎஃப்சி ஐசிஐசிஐ எல்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்டிஐ லிமிட்ஸ் ரொம்பவே அதிகம். ஏன்னா ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பணம் போட்டிருக்காங்க, டிரான்ஸ்பரன்சி அதிகம். அவங்க வந்து டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணி தான் ஆகணும். Best practices across the world என்ன இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நினச்ச மாதிரி கடன் கொடுக்க முடியாது. அந்த போர்டு டிசிஷன்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் பண்ணி ஆகணும். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பும் அது இருக்கிறதுனால டிரான்ஸ்பரன்சி இன்னும் அதிகம். பப்ளிக் செக்டரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கவர்மெண்ட் டிசிஷன்ஸ். கேபிட்டல் இப்போ கொடுக்குறேன்ட்டு தள்ளி வச்சாலும் கேட்க முடியாது. அண்ட் ஏன் தள்ளி வச்சாங்கன்னா இப்போதைக்கு இப்போ கேபிட்டல் இல்லை, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சுன்னா அப்போ அவங்க பிளான் பண்ண டெக்னாலஜி அப்கிரேட்லாம் ஹோல்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து பப்ளிக் செக்டரில் உண்டு. ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் என்பிஎஸ் அதிகன்றதுனால பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட ஸ்டாக்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணாமல் தான் நானுமே பார்த்தது கிடையாது. அண்ட் வேல்யூஷன்ஸ் கம்மி அட்ராக்டிவாக இருந்தாலுமே, பட் ஒன்ஸ் அந்த என்பிஏ நம்பர்ஸ் குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸில் ப்ரைவேட் பேங்க்ஸை கம்பேர் பண்ணும்போது பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து ப்ராஃபிட்டபுளாக ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருந்தது. ஃபண்டமெண்டலும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போது கிட்டத்தட்ட பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து ஹோல்டிங்ஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவேன், preference compared to private sector banks. So இது வந்து ஒரு சைக்கிள் தான், மாறி மாறி வரும். But still bank is a bank. என்ன இருந்தாலும் லாங் டேர்முக்கு நீங்கள் பேங்க்ஸை ஹோல்ட் பண்ணீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு ப்ராஃபிட். எஃப்டியில் வச்சிருக்க பணத்தை விட அந்த பேங்க்ல வச்சிருக்க பணம், பேங்க்ல போட்ட பணம் வந்து இன்னும் அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்.
ஓகே, ஸ்டாக்ஸ்ல நம்ம பேசுறோம். இன்னொரு பக்கம் இந்த தீமேட்டிக் ஃபண்ட்ஸ்லலாம் ஃபினான்ஷியல் செக்டர்லயோ இல்லை பேங்கிங் செக்டர்லயோ போட்டிருப்பாங்கல்ல சார், அங்க இது பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்குமா? ஏன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படிங்கும்போது.
இல்லை, இது டெம்பரரி ஃபால். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அப் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே
ஒரு வருஷத்துக்கு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் தான் ஒரு நல்ல கம்பெனி நல்ல பேங்க்ஸில் ஸ்டாக்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓவரால் மார்க்கெட் ரேலி ஆகும்போது கண்டிப்பாக இது இன்னும் பயங்கர ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். பட் ஸ்டாண்டர்டாக நீங்கள் வந்து ஒரு லாஸ்ட் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸோட ரிட்டர்ன்ஸ் ஈக்விட்டி மார்க்கெட் எடுத்தாலே ஆவரேஜாக ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்ட், சில வருஷம் நாற்பத்தெட்டு பர்சன்ட் இருக்கும். ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஒரு மைனஸ் தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்கும். ஸோ ஆவரேஜாக நீங்கள் பார்க்கும்போது ஓவரால் சென்செக்ஸ் வந்து fifteen to twenty percent, fifteen fourteen fifteen percent தான். தீமேட்டிக்காக பிஎஃப்எஸ்ஐலாம் பார்த்தீங்கன்னா ஒரு செக்டரெல்லாம் எடுத்து தீமாக எடுத்து பார்த்தோம்னாலும் ஒரு பர்டிகுலர் இயர்ஸ் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ரேலி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் என்பிஎஸ் இன்க்ரீஸ் ஆகிடும். ஏன்னா லோன்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு அவங்களால கட்ட முடியாத சுச்சுவேஷன், எக்கனாமிக் கண்டிஷன் மாறும்போது லோன்ஸ் கட்ட முடியாது. அப்போ என்பிஎஸ் அதிகமாகும் போது குறையும், அப்போது மாறும். ஸோ தீமேட்டிக்கை அது பிஎஃப்எஸ்ஐ மாதிரி தீமேட்டிக்கை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். அதை நீங்கள் லாங் டேர்ம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அவுட் ஆகிடும். அந்த பீக் ஒரு டூ த்ரீ இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம், தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே கூட. அண்ட் ஒன்ஸ் என்பிஎஸ் வர வருது, ஸ்டாக்ஸ் கரெக்ஷன்ஸ் ஆகுதுன்னும் போது கொஞ்சம் குறையும். பட் ஆவரேஜாக உங்களுக்கு இந்த தீமில் நம்பிக்கை இருந்ததுன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இதுலையுமே பண்ணலாம்.
ஓகே
இந்த சிக்ஸ் பர்சன்ட்லாம் வந்து குறையும், திருப்பி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் இது ஒரு மேஜராக நம்ம யோசிக்க கவலைப்பட தேவையில்லை.
பாஸ்ட்ல கூட பேங்கிங் செக்டர் வந்து கொஞ்ச நா- கொஞ்சம் வருஷமாவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, ஃபிளாட்டா இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த செக்டர்ல நம்ம கொஞ்சம் பிலீவ் பண்ணலாம், இதுல ஒரு அப்ட்ரெண்ட் கிடைக்கும் அப்படின்னு எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
ப்ரைவேட் பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இருந்தது because of ஒவ்வொரு பேங்க்ஸுமே வந்து ஒன்று என்பிஏ நம்பர்ஸ் இல்லை, ப்ரொவிஷனிங் அதிகமாகுது, அண்ட் கிரெடிட் க்ரோத் இல்லை, ஃப்ளாட்டாக இருக்குது. இந்த reason N I M net interest margin கம்மியாக, இந்த மாதிரி ஃபண்டமெண்டலி நிறைய ரீசன்ஸ். பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து அட்ராக்டிவ் இருந்ததுனால நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அங்கே வந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பிஎஃப்எஸ்ஐன்னும் போது வெறும் பேங்க்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் எடுத்துக்கிட்டால் இன்சூரன்ஸும் வருது, அப்புறமா மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி இருக்குது, life, general insurance, mutual funds industries, அப்புறமா ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ஸு, ஜுவல்லரி கொடுக்குற முத்தூட் ஃபைனான்ஸ் மாதிரியான பேங்க்ஸு, என்பிஎஃப்சிஸ், இது மாதிரி எல்லாமே வருது. ஸோ எல்லாமே ஒரு சைக்கிள். முத்தூட் ஃபைனான்ஸ்லாம் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் கோவிட்லேருந்து பயங்கரமான ரிட்டர்ன்ஸ். ஸோ அது வந்து பிஎஃப்எஸ்ஐ செக்டர் தீமில் பர்டிகுலராக யாரெல்லாம் அதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அவங்களுக்கு நிறைய ரிட்டர்ன்ஸ். ஸோ நீங்கள் இதை தீம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த செக்டர் பிஎஃப்எஸ்ஐன்னு எடுத்துக்கிட்டாலும் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு செக்டர். எனக்கு எதுவுமே ஸ்டாக் மார்க்கெட்டே தெரியல, நான் வந்து எங்கே போடலாம் அப்படின்னா தீமேட்டிக் ஃபண்ட்ஸில் பர்டிகுலராக பிஎஃப்எஸ்ஐலன்னு நம்ம ட்ரை பண்ணோம்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஸ்டாக்ஸில் போடணுன்னாலும் சரி, ப்ரைவேட்டோ பப்ளிக் பேங்க்ஸோ இல்லைனா ஃபினான்ஸில் இன்னும் நிறைய கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா, நான் மொத்த செக்டார் எடுக்கிறதுக்கு பதில் பிஎஃப்எஸ்ஐ எடுத்துக்கிட்டாலும் ஒரு சைக்கிள் எனி கம்பெனி அனலைஸ் பண்ணி தான் ஆகணும். பட் வந்து உங்களுக்கு மொத்தமாக நூறு கம்பெனி யோசிக்கிறத விட பிஎஃப்எஸ்ஐயில் இருக்கிற நூறு நூறு கம்பெனிக்குள்ளே இருக்க பிஎஃப்எஸ்ஐ ஸ்டாக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸி. பேராமீட்டர்ஸ் சூஸ் பண்ணி இந்த பேராமீட்டர்ஸ் மட்டும் பார்த்துட்டு நான் ஸ்டிக் பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறேன்.
பிஎஃப்எஸ்ஐ வந்து பெட்டரா இருக்கும், எஃப்டில இன்வெஸ்ட் பண்றதை விட அந்த பேங்க்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது பெட்டர்னு சொல்றீங்க. எவ்வளோ டியூரேஷன் இருக்கிற இல்ல எவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு நினைக்கிற இன்வெஸ்டர்ஸ் இதை சூஸ் பண்ணலாம் சார்?
கொஞ்சம் long term one year two இயருக்குலாம் வந்து எஃப்டி ரிட்டர்ன்ஸ் கம்மியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
எனக்கு ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக அமௌண்ட் வச்சுக்கிட்டே இருக்கேன், எஃப்டியில் ரெனியூ பண்ணிகிட்டே இருப்பாங்க நிறைய பேர், ஒரு சேஃப்டிக்கு இருக்கட்டும் அப்படின்னு எஃப்டிலேயே வச்சுருப்பாங்க. ஸோ அதில் ஒரு போர்ஷன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் டேரெக்டாக ஸ்டாக்ஸில் வாங்கினாலும் சரி, இன்ஃபர்மேஷன்ஸ் இன்னும் கேட்டுக்கிட்டு இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை ரிசர்ச் ரிசர்ச் அனலிஸ்ட் கிட்ட கேட்டு பண்ணாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் செக்ட்ரல் ஃபண்ட்ஸாக நீங்கள் வந்து நான் ஒரு பேங்க்கில் போடுறதுக்கு பதில் இந்த துறையில் இருக்க எல்லா பேங்க்ஸும் அது பிஎஃப்எஸ்ஐ செக்ட்ரல் போட்டாலும் உங்களுக்கு பட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் எதிர்பார்க்கலாம். எனக்கு எம்எஃப்ல மிட்டு ஸ்மால் கேப்லாம் கொஞ்சம் ரிஸ்க், ரொம்ப ரிஸ்க்கு பயப்படுறேன் அப்படின்னா இதுலேயும் போடலாம். இது ஜஸ்ட் அன் ஆப்ஷன், இது வந்து ரெக்கமெண்டேஷனாக சொல்ல. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக ஏறும். நான் எனக்கு இன்னும் மியூச்சுவல் ஃபண்டே தெரிய தெரியலன்றவங்களும் இருக்காங்க, ரிஸ்க் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. எப்படி பேங்க்கில் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் வருதோ பேங்க்கை விட டபுள் the returns வேணும் அப்படின்னா தாராளமாக பிஎஃப்எஸ்ஐ பேங்க்லுக்கு பேங்க்கில் போடுறதுக்கு பதில் இந்த தீமேட்டிக் ஃபண்ட்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அஹ் இந்த பேங்கிங் செக்டர் வந்து மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கும் போதும் இதுல நல்ல ரிட்டர்ன்ஸ் இருந்ததை பார்த்தோம். இ- குறிப்பா பேங்க் நிஃப்டி வந்து நிஃப்டியை விட நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ அப்போ இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ்ல இது ஓவர் வேல்யூடா இல்லையா சார்?
இல்லை, ஏன்னா வெறும் ஒரு பர்டிகுலர் வெறும் ப்ரைவேட் பப்ளிக் மட்டும் கிடையாது. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து ஒரு தனி பேராமீட்டர்ஸில் இருக்கும், ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸ் இருக்கும், இன்சூரன்ஸ், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி, ஏ அந்த ஹெச்டிஎஃப்சி யூடிஐலாம் லிஸ்ட் ஆச்சு, அப்புறம் லைஃப் ஜென்ரல் இன்சூரன்ஸு, அப்புறம் என்பிஎஃப்சிஸ், இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கேல். என்பிஎஃப்சி அடி வாங்கினாலும் பேங்க்ஸில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வேல்யூவேஷன் வைஸ் இன்னும் ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸ் அட்ராக்டிவாக தான் இருக்குது, இன்னும் அது ஏறவே இல்லை. லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக ஹெச்டிஎஃப்சி அப்புறம் ஆக்சிஸ் பேங்க்லாம் இன்னும் அட்ராக்டிவாக தான் இருக்குது. ஸோ அப்போ அதில் வந்து இன்வெஸ்டர் இன்ட்ரெஸ்ட் வருது, ஃபாரின் பணம் உள்ளே வருதுன்னும் போது குயிக் ஸ்டாக் ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபண்டமெண்டலி அவங்களும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கிரெடிட் ரோடு இன்க்ரீஸ் ஆகுது, எக்கனாமிக் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுனாலே இது நான் பேங்க்கு பேங்க்ல தான் ட்ரிகரிங் பாயிண்ட். அது நடந்துச்சுன்னா எல்லா மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து எல்லாரும் கடன் வாங்குவாங்க, கம்பெனி க்ரோ ஆகும், ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இது நடந்தால் தான் எல்லாமே நடக்கும். ஸோ அதனால தான் இது மாறிட்டே இருக்கும். அதுக்குன்னு நம்பர்ஸ் பார்க்காம கண்ணை மூடிட்டு போடாதீங்க. இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். இது இது இல்லாமல் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி எந்த நாட்டிலையும் நடக்காது. ஸோ அதனால் நீங்கள் இதை நம்பி பண்ணலாம்னு சொல்கிறேன்.
இப்போ தீமேட்டிக் ஃபண்ட்ஸில் பிஎஃப்எஸ்ஐ நான் சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த ஏஎம்சியை பிக் பண்ணுறதுக்கு என்ன செக்லிஸ்ட் வச்சு நான் அதை அனலைஸ் பண்ணும் sir?
More or less fund performance returns கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வருஷமாக அவங்க இந்த துறையில் இருக்காங்க, last three years five one year three year five year seven year ten year returns பார்க்கலாம். ஸோ பத்து வருஷத்தில் ஆவரேஜாக உங்களுக்கு இது இந்த இந்த returns okay, last three to five இயர்ஸில் நல்லா இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டென் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி லிஸ்ட்டாக இருக்காது. அப்புறமா வந்து லைஃப் இன்சூரன்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அப்போ வந்து ஓவர் டைவர்சி டைவர்சிஃபிகேஷனே இருக்காது. வெறும் ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸு, ஒரு சில ஃபினான்ஷியல் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தான் இருந்தது, என்பிஎஃப்சிஸ். இப்போ இன்னும் நிறைய ஆட் ஆனதுனால குவிக் ரிட்டர்ன்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபின்டெக் கம்பெனிஸும் நிறைய லிஸ்ட்டாக இனிமேல் ஃப்யூச்சரில் வரலாம். இப்போ க்ரோ மாதிரியான கம்பெனி லிஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் பாலிசி பஜார், இவங்கெல்லாம் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் வந்தவங்க. இவங்கெல்லாம் வந்து ஃபின்டெக்கில் நிறைய ப்ராஃபிட்ஸ் வருது அப்படின்னும் போது பெர்ஃபார்மன்ஸ் அதிகமாக, ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்வெஸ்டர் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இப்போ லாஸ்ட் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற ரிட்டர்ன்ஸை கம்பேர் பண்ணலாம். அண்ட் அவங்களோட ஏஎம் சைஸ் பார்த்துட்டு லிக்விடிட்டி ஃபேக்டர் அதிலே தெரியும். அண்ட் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அது ஓகே அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
இதுவே ஸ்டாக்காக இருந்தால் பேங்கிங் செக்டாரில் இல்லை இந்த நான் நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டாரில் ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணணும்னா அவங்க என்ன செக்லிஸ்ட் வச்சுக்கணும்?
என்பிஎஃப்சிஸ்க்கு அகெயின் என்பிஏ நம்பர்ஸு, அப்புறமா அவங்களோட நெக்ஸ்ட் க்ரோத் பிளான் என்ன, இதெல்லாம் பார்க்கணும். பிபிலாம் கொஞ்சம் நிறைய வேரி ஆகும், அது கம்பேரே பண்ண முடியாது. பட் பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து ஆவரேஜாக லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு என்னென்னு மணி கண்ட்ரோலில் பார்க்கலாம். அப்புறம் ஸ்க்ரீனர்லேயும் ஸ்க்ரீனரில் இல்லை எக்கனாமிக் டைம்ஸில் பார்க்க முடியும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோட டேட்டா என்ன இருக்குன்னு. அதுக்கப்புறமா என்பிஎஸ் வந்து ஏறி இருக்கா குறையுதா, அண்ட் ப்ரொவிஷனிங் வந்து லாஸ்ட் டூ த்ரீ குவார்ட்டர்ஸில் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அதாவது வராது அப்படின்ற பணம் வந்து தள்ளி வச்சுருக்காங்களான்னு, அது எப்படி இன்க்ரீஸ் ஆகுதா குறையுதா, and branch expansion last three years என்ன ஃபைவ் இயர்ஸ் என்ன, இதெல்லாம் வந்து ஸ்க்ரீனர் வெப்சைட்லேயே வந்து டேட்டா மாதிரி கொடுத்துருப்பாங்க, இந்த பேங்க்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அண்ட் நம்பர்ஸும் பார்க்கணும்.
Okay
And net net interest margin வந்து அது last five years three and half பர்சன்ட்னா அது குறைஞ்சிருக்கா இன்க்ரீஸ் ஆகுது இல்லை அந்த லெவலில் மெயின்டைன் பண்ண முடியுதுன்னா ஓகே. கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ இதெல்லாம் அண்டு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நான் கம்பெனியை ஓரளவுக்கு சூஸ் பண்ணுவோம்.
ஓகே ஸோ இந்த பேங்கிங் செக்டரை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு, இன்வெஸ்டர் அதை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Thank you.